ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் VinuPiri. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா மேக்கப் வீடியோ. நான் வந்து டெய்லியும் எப்படி மேக்கப் பண்ணுறேன் அப்படின்ட்டு பார்க்குறேன். வீடியோவில் மட்டும்தான் மேக்கப் பண்ணுவேன். வீட்டில் வந்து நான் வெறும் தலையை மட்டும் சீவி ஒரு பொட்டு வச்சுக்குவேன். பவுடர் கூட அடிக்க மாட்டேன். வீடியோவுக்காக சன்க்ரீம் யூஸ் பண்ணுவேன், ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுவேன். வாங்க எப்படி இருக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன்னு சன்க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். சன்க்ரீம் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் லைட்டாக தான் அப்ளை பண்ணுறேன். நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் வந்து நான் கலந்துக்கிறேன். பண்ணிக்கலாம். சும்மா இங்கே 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 அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக பொட்டு பொட்டாக வச்சுட்டு வந்துடுங்க. வச்சுட்டு வந்துட்டுன்னா லைட்டாக கழுத்துக்கிட்ட கொஞ்சம் இது ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணும். நல்லா தேய்ச்சிக்கணும். இந்த ஃபவுண்டேஷனு சன்க்ரீமு எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, பிளாக்காக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் போட்டால் ஒயிட்டாக காமிக்கும். இன்னொன்று வந்து நான் சன்க்ரீமு வந்து அதிகமாக வெய்ய காலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ எல்லாம் பனிக்காலம் தானே, குளிர் காலம்னால அவ்வளோவுக்கு வெயில் தெரிவிக்காது. அதனால் வந்து நான் சன்க்ரீம் அவ்வளோக்கு யூஸ் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக பவுடர், லைட்டாக தான் போட்டு நல்லா ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு நான் சொட்டை இல்லாமல் இது பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஐப்ரோ பென்சில் ரொம்ப தீட்டக்கூடாது. கரெக்டாக அந்த ஐப்ரோவுக்கு இது மட்டும் தெரிகிற மாதிரி கொஞ்சம் டார்க்காக போட்டுக்கோங்க. நான் மஸ்காரெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், ஐலைனரும் யூஸ் பண்ண மாட்டேன். வெறும் ஐப்ரோ பென்சில் மட்டும்தான் இது பண்ணுவேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு கண்மை வந்து அது வெய்ய காலத்தில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு டைம் வீடியோக்காகவும் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான். ஐப்ரோ பென்சில் போட்டாச்சு. போட்டு இப்படி விட்டு பாருங்க, கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கா? அடுத்தது வந்து என்ன பண்ணுறேன்னா பொட்டு, ஒரே ஒரு ஸ்டிக்கர் யாரக்கா? அடுத்தது வந்து என்னென்னா ஒரு சிகப்பு, சிகப்பு சிகப்பு தான் இங்கே ஒன்று. அவ்வளோதான். ஒரே ஒரு பொட்டு எடுத்தேன். ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து லிப்ஸ்டிக் தீந்துருச்சு, மறுபடியும் ஒன்று வாங்கணும். ரொம்ப தீட்டாமல் லைட்டாக. ஓகேவா? அடுத்தது வந்து ஒரே ஒரு செயின். நான் வீட்டில் இருந்தேன்னா கவரிங் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். எங்கேயாவது வெளியில் போனால் மட்டும்தான் கோல்டு யூஸ் பண்ணுவேன். இப்போ வீடியோக்காக மட்டும்தான் கவரிங் யூஸ் பண்ணுவேன். மற்ற ஃபங்க்ஷன் டைமு அந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் போகலான்னா கோல்டு யூஸ் பண்ணுவேன். இது வந்து நான் இன்னும் தலை சீவல. நான் இன்னொரு நாளைக்கு வந்து நான் என் ஹேர் இது வந்து எப்படி நான் தலை சீவுறேன்னா அது இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகே, அப்படியே லைட்டாக இந்த சைடு, அப்புறம் இந்த சைடு, அவ்வளோதான். இதுதான் என்னோடய ஃபுல் மேக்கப். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து அடுத்தது என்னென்ன வீடியோ போடணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.